அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஹஜ்ஜுக்கு சென்று ஹாஜிகள் எல்லாம் அன்று பிறந்த பாலகர்களைப் போல திரும்பியிருக்கிறார்கள். பார்ப்பதற்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு பக்கம் நம்மை கவலையும் தொற்றிக்கொள்கிறது. சமீபத்தில் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்த சிலர்களுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனதிற்கு வேதனையாகவும் இருக்கிறது. இவர்கள் ஏன் இவ்வளவு ஹஜ்ஜுக்கு செ செலவு செய்து பல லட்சங்கள் செலவு செய்து ஏன் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள்? இவர்கள்ட்ட ஏன் அந்த இரையச்சம் தொடர்ந்து வரலை? ஏன் இவர்கள் பேணுதலாக இல்லை? இது போன்ற ஆயிரக்கணக்கான கேள்விகள் சாமானிய மக்களுடைய உள்ளத்திலே எழுகிறது. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹஜ்ஜுக்கு சென்று வந்தவர்கள்ட்ட இருந்த பேணுதல், அவர்கள்ட்ட இருந்த அந்த பக்குவம், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த உட வந்ததிலிருந்து ஒருவேளை தொழுகை அவர்கள் மௌத்தார வரைக்கும் விட்டிருக்க மாட்டார்கள். ஹஜ்ஜுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் ஏதோ செய்து கொண்டிருந்தார்களோ எல்லாம் விட்டொழித்திருப்பார்கள். ஒரு புனிதர்களாக தங்களுடைய எஞ்சிய வாழ்க்கையை அவர்கள் அமைத்திருப்பார்கள். இன்றைக்கு சாதாரணமாக ஹாஜிகள் தொழுகைகளை வீணாக்குகிறார்கள். எல்லா தவறுகளையும் முன்பிருந்ததை விட கொஞ்சமும் கூச்சமில்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்பொழுது திருந்த போகிறார்கள்? இவ்வளவு செலவு செய்து இவர்கள் ஏன் ஹஜ்ஜுக்கு சென்று வந்தார்கள்? ஹாஜிகள் என்று மக்கள் அழைப்பதற்காகவா? அல்லது தன் மகன் மகளுடைய திருமண பத்திரிகையிலே ஹாஜி என்று போட்டுக்கொள்வதற்காகவா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். புரிந்து கொள்வோம், தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் அருள் புரிவானாக.